திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது படப்பிடிப்பின் போது உயிர் தப்பினார் சிவாஜி, அதை பற்றி பார்ப்போம். இயக்குனர் ஸ்ரீதரின் முதல் புரட்சி படம் சிவந்தமன். சிவாஜி கணேசனை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவும் ஒரு புரட்சியாளராகவும் நடிக்க வைத்த பெருமை இயக்குனர் ஸ்ரீதருக்கே உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் சிவந்தமன் வெளிவந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், காஞ்சனா, முத்துராமன், நம்பியார், எஸ் we Rangarao, Nagesh, தேங்காய் சீனிவாசன் மற்றும் பலர். ஸ்ரீதர் இயக்கத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் உருவான இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றது. தமிழகத்தின் பல நகரங்களில் இந்த படம் நூறு நாட்களை ஓடி சாதனை செய்தது. இந்த படத்திற்கு பிரம்மாண்டமான செட்டுகள் போடப்பட்டது. இந்த படத்தை பாதி காட்சிகளுக்கு மேல் வெளிநாட்டில் படமாக்கப்பட்டது. போஸ்லாந்து கப்பலின் உள் வடிவத்தை அப்படியே ஒரு செட்டாக போட்டிருந்தார்கள். அது மட்டுமின்றி ஒரு செயற்கை ஆற்றையே உருவாக்கி அந்த ஆற்றுக்காக ரெண்டு லட்சம் கேன் தண்ணீரை நிரப்பப்பட்டது. திரைக்கதையிலும் வித்தியாசம் கொடுத்திருப்பார். மேலும் இந்த படத்தில் நிஜ இராணுவ ஹெலிகாப்டரை பயன்படுத்தியிருப்பார்கள். புரட்சியாளர்களை கொல்வதற்காக இராணுவம் சுடும் காட்சி படமாக்கப்பட்ட போது தான் சிவாஜி மிக அருகில் அந்த இராணுவ ஹெலிகாப்டர் வரும். ஒரே ஒரு அடி மட்டும் வித்தியாசம். இந்த நிலையில் சிவாஜி ஒரு பள்ளத்தில் குதித்தது ஒரு நூலிழையில் உயிர் தப்பினார். இந்த சம்பவம் அன்றைய காலத்தில் தலைப்புச் செய்தியால் இடம்பெற்றது. இந்த படத்திற்காக வெளிநாடுகளில் ஏராளமான காட்சிகள், குறிப்பாக Paris, Eiffel Tower, Italy, Rome நகர், ஸ்பெயின் நாட்டின் காளை அடக்கும் விளையாட்டுக்கள் ஆகியவற்றை இதற்கு முன் தமிழ் சினிமா ரசிகர்கள் பார்த்ததே இல்லை. வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தின் பாடலை பற்றி பார்ப்போம். ஒரு ராஜா ராணியிடம் நெடுநாளாக ஆசை கொண்டான். அடுத்தது பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்கு தான் எண்ணம் வேண்டும். அடுத்தது சொல்லவோ சுகமான கதை சொல்லவோ. அடுத்தது ஒரு நாளிலே என்னவாம் போன்ற இனிய படங்கள் நிறைந்த படம். ஸ்ரீதர் எம்ஜிஆரை வைத்து அன்று சிந்திய ரத்தம் படத்தை தயாரித்து அதில் சில கருத்து வேறுபாட்டால் படம் நின்றது. அந்த படம் சிவந்தமன் ஆனது. சில காட்சிகளை மாற்றி எடுத்துள்ளார். சிவந்தமன் படத்திற்கு தனியாகவே ஒரு சாதனை பட்டியல் எழுதலாம். முதல் முதலாக வெளிநாட்டில் படமாக்கப்பட்ட தமிழ் படம் சிவந்தமன். மிக அதிகமான இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்ட பாடல் சிவந்தமன். படத்தில் வந்த பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை என்ற பாடல் மிக அதிகமான ஊர்களில் வெளியான நாள் முதல் தொடர்ந்து நூறுக்கும் மேற்பட்ட காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. அதை பற்றி பார்ப்போம். சென்னை குளோப்பில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு காட்சிகள், அகஸ்தியில் நூற்றி பதினேழு காட்சிகள், கோவை ராயலில் நூற்றி மூணு காட்சிகள், திருச்சி ராஜாவில் நூற்றி நாலு காட்சிகள், பட்டுக்கோட்டை லீலாவில் நூற்றி ரெண்டு காட்சிகள். நூறு நாட்களை கடந்து ஓடிய மற்றும் தேட்டர்களை பற்றி பார்ப்போம்.
சென்னையில் குலோப்பில் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு நாட்கள், அகஸ்தியாவில் நூற்றி பதினேழு நாட்கள், மேகலாவில் நூற்றி மூணு நாட்கள், நூர்ஜஹானில் நூற்றி மூணு நாட்கள், மதுரை சென்ட்ரலில் வந்து நூற்றி பதினேழு நாட்கள், கோவை ராயலில் நூற்றி மூணு நாட்கள், திருச்சி ராஜாவில் நூற்றி மூணு நாட்கள், சேலம் ஓரியண்டலில் நூற்றி பத்து நாட்கள், தூத்துக்குடி பாலகிருஷ்ணனில் நூற்றி ஒரு நாட்கள். முதன் முதலாக தூத்துக்குடி பாலகிருஷ்ணாவில் நூறு நாட்கள் மேல் ஓடிய படம் சிவந்தமன். சென்னையில் மொத்தம் வசூல் பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய் இருபத்தோரு பைசா. சென்னையில் மொத்தம் ஓடிய நாட்கள் நானூற்றி அறுபத்தெட்டு நாட்கள். கணக்குப்படி அந்த காட்சிக்கு அதிகமாக வசூலை பெற்ற படம். மதுரையில் பெற்ற வசூல் மூணு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூத்தஞ்சு பைசா. சென்ட்ரலில் வந்து நூற்றி பதினேழு நாட்களுக்கு மிக அதிகமான வசூலை பெற்ற படம் சிவந்தமன். கோவையில் பெற்ற வசூல் மூணு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் அஞ்சு பைசா. சிவந்தமன் ஐம்பது நாட்களை கடந்து எண்பது நாட்கள் வரை ஓடிய ஊர்கள் இருபத்தி ரெண்டு. மறு வெளியீட்டிற்கு பின் மதுரையில் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு சிந்தாமணி தேட்டரில் சிவந்தமன் ஓடிய நாட்கள் இரநூத்தி இருபத்தி மூணு நாட்கள். ரெண்டு வருஷம் பிறகு எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தொம்போது மீண்டும் மதுரையில் ஸ்ரீதேவி தேட்டரில் பதினாலு நாட்கள் ஓடியது. ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.